இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். பாவத்திற்கு அடிமையாயிருந்து பாவ வாழ்க்கை வாழ்வது சரியா, அல்லது பாவத்திற்கான அடிமைத்தனத்தை விட்டு விசுவாசத்தை காத்து கொண்டு ஆண்டவருக்கு பிள்ளைகளாக இருப்பது சரியா? இன்றைய தியானம் தான். இன்னைக்கு முதல் வாசகம் அற்புதமான இன்றைக்கு இந்த கருத்து சொல்லுது நமக்கு. நெபுகத்நேசர் அசீரிய மன்னன் பாபிலோனை கைப்பற்றுறாங்க. பாபிலோனுக்கு அவங்க பாபிலோனை பிடிச்சிக்கிறாங்க ஒரு காலகட்டத்தில். அப்போ இஸ்ரேல் மக்கள் பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு அந்த காலகட்டத்தில் என்ன பண்றாங்க, ஒரு மூன்று இளைஞர்களை நெபுகத்நேசர் தன்னுடைய கடவுளை வழிபடச் சொல்லி கட்டாயப்படுத்துறான். அந்த மூன்று இளைஞர்கள் சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத் நேகோ. இந்த மூணு இளைஞர்கள் என்ன பண்றான், பிடிச்சி வச்சிருக்கான். நீங்க எங்களுடைய கடவுளை வழிபடலன்னு நான் அறிந்தேன். இப்ப பாருங்க பார்ப்போம், எல்லா இசைக்கருவிகள், எக்காலம், நாதஸ்வரம் எல்லாம், யாழ், கிண்ணாரம் எல்லாம் இசைக்கலம் இசைக்கருவி இசைக்கப்படும். இப்போ அப்புறம் என்ன பண்ணணும், தாழ வீழ்ந்து தாழ வீழ்ந்து என்ன பண்ணணும், நீங்க என்னுடைய பொற்சிலையை நீங்க வணங்கணும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் எரிகின்ற தீச்சூளையிலே அடுத்த நொடியே எரிகின்ற நெருப்புல தீச்சூளையில உங்களை போட்டு தூக்கி போட்டுடுவேன்னு சொல்லுகிறார். கடவுளுக்கான விசுவாசமா எரிகிற நெருப்பா நீங்க முடிவு செஞ்சுக்கீங்க. இந்த மூன்று பேரும் அவங்க சொல்ற பதிலை பார்க்கணும் நம்ம. மறுமொழியாக, அப்படி எது நிகழ்ந்தாலும் நெருப்புல தூக்கி போடு, எது நிகழ்ந்தாலும் எங்களை நாங்கள் வழிபடுகின்ற கடவுள் அந்த தீச்சூளையிலிருந்து மீட்க வல்லவர். அவர் எங்கள் கை என்ன பண்றார், அவரே எங்களை உம் கையினின்று விடுவிப்பார். அடுத்து இன்னொரு வசனம் வருது பாருங்க பாப்பா இங்க. அப்படியே அவருக்கு மனமில்லாமல் போனாலும், அப்படியே கடவுள் இந்த மூணு பேரும் தேவையில்லை, நீங்க செத்து ஒழின்னு அவரே கடவுளே முடிவு செய்தாலும் கூட முடிவு செய்தாலும் கூட, அரசே, நாங்கள் உம்முடைய தெய்வ சிலைகளை வழிபட மாட்டோம், தொழ மாட்டோம், இது உமக்கு தெரிந்திருக்கட்டும். இதுதான் இந்த மூன்று பேருடைய பதில். உடனே அப்படியே நெபுகத்நேசருக்கு அப்படியே கண்ணுகள்லாம் செவக்குதாங்க, முகம் செவ வாசனம் படிச்சு பாருங்க, முகம் செவக்கிறது அவனுக்கு. அந்த தீச்சூளையிலே முன்பிருந்ததை விட ஏழு மடங்கு நெருப்பு கொளுத்த சொல்றான், இன்னும் நல்லா கொளுத்துங்க என்று சொல்லி இந்த மூன்று பேரையும் கட்டி தீச்சூளையில தூக்கி போட சொல்றான். போட்டுடுறாங்க. போட்ட பிறகு அந்த நெபுகத்நேசருக்கு அந்த நெருப்பை பார்க்கறான், ஒன்றும் புரியல அவனுக்கு. ஏதோ ஒரு காட்சி அவன் உள்ள பார்க்கறான், அது அவனுக்கே விந்தையா இருக்குது அவனுக்கு. ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, என் கண்ணை என்னால் நம்ப முடியலன்னு சொல்லுவாங்க பாருங்க, என் கண்ணை என்னால் நம்ப முடியலன்னு சொல்லுவாங்க. அதே போல நெபுகத்நேசருடைய கண்ணை அவனால் நம்ப முடியல. என்னன்னா, நெருப்புல நான் மூணு பேரை தானே தூக்கி போட சொன்னேன், அங்க நாலு பேர் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு சொல்றான். நெருப்புல நாலு பேர் இருக்காங்க அங்க பாருங்க என்று என்ன பண்றான், தன் அமைச்சரை கூட்டு கேட்கிறான். அந்த உள்ள இருக்கின்ற அந்த அந்த நான்கு பேருக்குமே எப்படி சொல்றது, கட்டு அவிழ்த்தவர்களா இருக்கிறாங்க. யார் கை நான் கட்டி தான் தூக்கி போட்டேன், கட்டு அவிழ்த்தவர்களா இருக்கிறாங்களே. அந்த இன்னொரு நபர் தெய்வ சாயலை கொண்டு இருக்கிறார். அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகல, நெருப்புல உள்ள மகிழ்ச்சியா இருக்கா, நெருப்புல மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இதெல்லாம் இதையெல்லாம் என்ன பண்றான் நெபுகத்நேசர், அது அந்நிய அரசன், அவன அவன் சொல்றான் பாருங்க. அடுத்தது சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபத்நேகோ, உங்களுடைய கடவுள் புகழப்படுவாராக. உங்களுடைய கடவுள் யாருன்னு தெரியாது, யாவேன்னு தெரியாது அவனுக்கு இருந்து சொல்றான், உங்களுடைய கடவுள் புகழப்படுவாராக. ஏன்னா தங்கள் கடவுளை தவிர வேற எந்த கடவுளையும் நீங்கள் பணிந்து தொழ மறுத்து, நான் ராஜா என்னுடைய கட்டளையே கூட நீங்க தூக்கி போட்டீங்க. அப்படி இருந்த உங்களை இல்லையா, இந்த நெருப்பு சூளையிலிருந்து கடவுள் தம்முடைய தூதரை அனுப்பி உங்களை மீட்டிருக்கிறார்னு சொல்கிறார். சகோதரர்களே, தீமைக்கு உட்பட்டு பாவம் செய்தால் நம் கடவுளுடைய ஆசிரை இழப்போம். பழைய ஏற்பாட்டு இன்னொரு இடத்துல வரும், போர்த்திப்பார், இந்த பேரை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாத்திராகமத்தில் வாசிக்கலாம் நாம. சூசை எகிப்திற்கு விற்கப்படுவார் அடிமையாக. அவர் அங்க போயிடுவார். அடிமையா இருந்து அங்க என்ன பண்ணுவாரு, அடிமையா போன பிறகு போர்த்திப்பார், எகிப்துடைய படை பார்வோன் படை தளபதி அவர் போர்த்திப்பார். அங்க போய் ஒரு வேலை, அந்த வீட்டுல வேலை வேலை கேட்கிற பையனா சேருவார், அவங்க இருப்பார். அப்ப என்ன, அவங்களுடைய மனைவி என்ன பண்ணுவாங்க, சூசையை தவறான நோக்கத்துல பயன்படுத்த பார்ப்பாங்க.
அதுக்கு உட்பட அதுக்கு உட்பட மாட்டார் இவர். அப்பொழுது யோசேப்பினுடைய வார்த்தை, சூசையருடைய வார்த்தையை பாருங்களேன். முப்பத்தொன்பதாம் அதிகாரம் தொடக்க நூல்ல, இந்த மாபெரும் தீச்செயலை செய்து கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யலாமா? செய்ய மாட்டேன். இது சூசையருடைய வார்த்தை. இந்த தவறை செய்து இந்த தவற்றுக்கு அடிமையாகி கடவுளுடைய ஆசிரியர் இழக்கலாமா? நேற்று வாசகம் வாசிச்சோம் நாம, சுசனா பத்தி வாசிச்சோம் நாம. சூசனா என்ன பண்ணாங்க பாருங்க பாப்போம். அந்த இரண்டு முதியவர்களுடைய ஒரு தவறான நோக்கத்திற்கு பணியாமல் அவன் சொல்ற வார்த்தை கவனிக்கணும் நாம. நான் உங்களுடைய இச்சைக்கு உட்பட்டால், உட்பட்டு வாழ்கிறதை விட, உட்பட்டு கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து வாழ்கிறதை விட நாங்கள் உங்ககிட்ட மாட்டிக்கிறது எவ்வளவு நல்லதுன்னு சொல்லுவோம். சகோதரர்களே, பாவமான வாழ்க்கை, பாவத்திற்கு அடிமையான வாழ்க்கை நம்மையும் கடவுளையும் மிக தூரமா பிரிச்சிடும். இன்னும் ஒரு அற்புதமான ஒரு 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 புனிதருடைய வரலாறு உண்டு. அந்த வரலாறு என்னன்னு சொன்னா, கிபி நான்காம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஜான் கிறிஸ்தோஸ்தோம் என்று ஒரு புனிதர் சொல்லுவார். பொன்வாய் அருளப்பர்னு இவரை சொல்லுவார்கள். கிபி நான்காம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். கான்ஸ்டான்டினோபிளுடைய கவர்னராக இவர் இருந்தார். மன்னிக்கணும் மன்னிக்கணும் ஆயராக இவர் இருந்தார். அங்க இருக்கின்ற பொழுது அப்பொழுது அப்போ அரசாண்ட அரசன் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்கிறவா தட்டி கேட்பார், சுட்டி காட்டுவார். அதை அந்த அரசியும் தவறு செய்வாங்க, அதை சுட்டி காட்டுவார் இவர் ஜான் கிறிஸ்தோஸ்தோம். இதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த ராணியின் தூண்டுதலால் அரசன் என்ன பண்ணுவான், இவரை ஒரு ஒரு இருட்டு அறையில தள்ளி தள்ளி கொடுமைப்படுத்துங்கன்னு சொல்லி இருட்டுல போட்டுருங்கன்னு சொல்லுவார். அப்போ அவருடைய மந்திரி சொல்லுவார், அரசே, இருட்டு அறையில அந்த அவர் அந்த பொன்வாய் அருளப்பரை போடாதீங்க. ஏன்? நீங்க அந்த இருட்டு அறையில அவரை போட்டீங்கன்னா அவர் கடவுள் நினைச்சு ரொம்ப அழகா தியானம் பண்ணிட்டு உட்காந்துருப்பார். அது வந்து பெரிய கஷ்டமா தெரியாது அவருக்கு. அப்படியா, அப்ப அவரை கொன்னுடுங்க அப்படின்மா. ஆஹ் அதுவும் அவருக்கு ஜாலி தான். ஏன்? ஈஸியா ஆண்டவரை பார்க்க போயிடுவார் அவர். அப்ப என்னதான் பண்ணலாம், இந்த ஜான் கிறிஸ்தோஸ்தோமை எப்படி நம்ம கொடுமைப்படுத்தலாம், என்னதான் செய்யலாம் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு ஒரு அந்த அமைச்சர் சொல்லுவார், நாம் அவரை பாவம் செய்ய செய்ய வைக்கலாம் நாமன்னு சொல்லுவார். சகோதரர்களே, கடவுளுக்கு எதிராக பாவம் என்பது கடவுளையும் நம்மையும் பிரிக்கக்கூடிய ஒரு செயல். இன்றைக்கு நற்செய்தி பார்க்கிறோம் நாம. நீங்கள் பாவத்திற்கு அடிமையாய் இராதீர்கள் என்று பேச சொல்றாங்க பாருங்க. இங்க என்ன பண்ணாதீங்க, பாவத்திற்கு அடிமையாய் இராதீர்கள். பாவத்திற்கு அது அதுக்கு உள்ள உட்காந்துருக்காதீங்க. பாவம் உங்களுக்கு தேவையில்லை. அவங்க சொல்றாங்க, நாங்க யாருக்கும் அடிமை இல்லை, நாங்க நாங்கள் அபிரகாமின் பிள்ளைகள், அபிரகாம் எங்கள் தந்தை. ஏசப்பாவுடைய வார்த்தையை பாருங்க. பாவம் செய்கிற எவரும் பாவத்திற்கு அடிமையான உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அபிரகாம் பிள்ளைன்னு சொல்றீங்க நீங்க. அபிரகாமின் பிள்ளை என்றால் என்ன நீங்க ஏத்துக்குவீங்க, என்னை வெறுக்க மாட்டீங்க, என்னை கொல்ல தேட மாட்டீங்க, என் வார்த்தையை நம்புவீங்க, என்னை விசுவசிப்பீங்க. ஆனா நீங்க அப்படி இல்லையே, அபிரகாம் அந்த மாதிரி இல்லையே. விசுவாசம் தந்தை என்னப்பட்டார் அவர். ஆனா நீங்க என்னை எதிர்க்கிறீங்க, என்னை கொல்ல தேடுறீங்க, என் வார்த்தைகள் விசுவாசம் இல்லாம இருக்கு, நீங்கள் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறீங்கன்னு சொல்லுவார். சகோதரர்களே, திரும்ப சொல்லுகிறேன், பாவம் நம்மையும் கடவுளையும் பிரிக்கும். இன்றைக்கு இன்னொரு ஒரு சிந்திக்கிறோம் நாம, நாம் வாழும் இந்த உலகிலே நாம் எதற்கும் அடிமை அடிமையெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோமா? யோசிச்சு பாருங்கம்மா. நிறைய வருஷம் நம்ம அடிமையா இருக்கிறோம். நாம் நிறைய வருஷம் அடிமையா இருக்கிறோம். ரொம்ப ஈஸியா சொல்றோம் வச்சுங்களேன், சாதி மதத்திற்கு, பணத்திற்கு, வீண் பகட்டிற்கு, வீண் புகழுக்கு. இன்னும் எளிமையா சொன்னா, இன்னைக்கு ஒரு ஒரு நவீன தொழில்நுட்பத்திற்கு இல்லைங்களா, ஒரு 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 டிவியோ திரைப்படமோ அலைபேசியோ அனைத்திற்கும் வச்சுக்கோங்க, மக்கள் அடிமையா இல்லையா இன்னைக்கு? இதெல்லாம் நம்மை பாவத்திற்கு கொண்டு செல்லும் கருவிகள், வழிகள். இந்த வழியாக பயணிப்பதை நம்ம கவனமாக கையாளணும். ஏனென்றால் நாம் பாவத்திற்கு அடிமையா இருப்பது கடவுளை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது சமம். எனவே சகோதரர்களே, இந்த பாவ வாழ்க்கையை விட்டு விலக முயற்சிப்போம். இதற்காக ஆண்டவர் ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கள்கிட்ட இதெல்லாம் நான் சொன்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த சாதி மத இது, இந்த வீண் பகட்டான வாழ்க்கை இல்லையா, தற்பெருமை, இன்னும் எவ்வளோ சொல்லாங்க இன்னைக்கு. இன்றைக்கெல்லாம் இந்த வீண் புகழுக்கும் பகட்டுக்கும் ஆசைப்பட்டு இந்த இந்த தகவல் தொடர்பு சாதனங்கள் இந்த பிள்ளைகள் எல்லாம் பருகின்ற ஐயோ, எதற்கு அடிமைத்தனம், எனக்கு இது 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 என்று அடிக்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அடிக்ட் ஆகிறது, அடிமையாகிறது. நினைப்போம் இதுதானே, நோ, இதுதான் பெரிய என்ன சொல்றது, கொண்டு நிறுத்திடும், கொண்டு போய் நிறுத்திடும். சகோதரர்களே, சிறுவற்றிற்கு அடிமையாக இருந்தாலும் கூட நம்மை பெரிய பாதிப்பு கொண்டு விட்டுடும். எனவே கடவுள் ஒருவருக்கே அடிமையாக இருப்போம், அவர்கள் விசுவாசமாக இருப்போம். கடவுள் நம்மை எல்லாவற்றிலும் காத்து நடத்துவார். நாளை சந்திப்போம்.